அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், வாலாஜா அடுத்த நாராயணகுப்பம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், வேலூர் தங்கக்கோயில் லைனில் ஊசூர் பக்கத்தில் முருக்கேரி அப்படிங்கிற ஊரில் நம்ம நந்தினி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த எறும்பூர் அப்படிங்கிற ஊரில் நம்ம பூவரசன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், போலூர் அடுத்த எடப்பிறை அப்படிங்கிற ஊரில் நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்துக்கு நாடகம். மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், ஈசிஆர் வேப்பஞ்சேரி அடுத்த பொய்கை நல்லூர் அப்படிங்கிற ஊரில் நம்ம மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி துளசி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த பேரனக்காவூர் அப்படிங்கிற ஊரில் நம்ம ஆரணி துளசி நாடக மன்றத்துக்கு நாடகம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், காஞ்சிபுரம் கீழ்கதிர்பூர் பக்கத்தில் சாலபோகம் அப்படிங்கிற ஊரில் நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றத்துக்கு நாடகம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், வாலாஜாபாத் அடுத்த திருப்பாற்கடல் அப்படிங்கிற ஊரில் நம்ம வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றத்துக்கு நாடகம். திருவலம் அசோக் நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த நேதாஜி நகர் அப்படிங்கிற ஊரில் நம்ம அசோக் நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி வள்ளி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த பெரும்பள்ளம் பக்கத்தில் கருக்கந்தாங்கல் அப்படிங்கிற ஊரில் நம்ம ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த வடதண்டலம் அப்படிங்கிற ஊரில் நம்ம ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், காஞ்சிபுரம் வாலாஜாபாத் அடுத்த அருங்குன்றம் அப்படிங்கிற ஊரில் நம்ம ஆரணி தனுஷ் நாடக மன்றத்துக்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு நிறைய டீமுங்களுக்கு நாடகம் இருக்குது. அதுக்கு அடுத்து சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியிலேருந்து நாடகம் இல்லாத டீமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சனி ஞாயிறு திங்கள் இந்த மூணு நாள் தொடர்ந்து நிறைய மன்றங்களுக்கு நாடகம் இருக்குது அந்த வாரம் முழுக்க. அதனால் கலை ரசிகர்கள் இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சமாக தான் டீமுங்க இருக்குது. நாளையிலேருந்து நிறைய டீமுங்களுக்கு நாடகம் தொடர்ந்து ஒரு ஒரு வாரத்துக்கு இருக்குது. நாளைக்கெலாம் அப்டேட் கொஞ்சம் சீக்கிரமாகவே போடுறேன். எப்போவுமே நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நாடக கலை ரசிகர்களுக்கும் நன்றி. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.